Welcome to Katral Karpithal channel. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா 6th தமிழ் நியூ புக்கில் இயல் 9ஓட line by line question பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி 1 to 8 லெசனுக்கான line by line question போட்டிருக்கோம். பார்க்காதவங்க கீழே லிங்க் இருக்குது, கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்க. அப்படி இல்லைன்னா பிளேலிஸ்ட் போனீங்க அப்படின்னா 6th தமிழ் நியூ புக்குக்காக ஒரு பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணியிருக்கோம். அதில் 9 லெசனுக்கான line by line question இருக்குது. இப்போ அந்த இயல் 9ல மொத்தம் 4 பாடங்கள் இருக்குது. ஃபர்ஸ்ட் என்ன ஆசிய ஜோதி, ரெண்டாவது மனிதநேயம், மூன்றாவது முடிவில் ஒரு தொடக்கம், நான்காவது அணி இலக்கணம். ஃபர்ஸ்ட் பாடமான ஆசிய ஜோதியிலிருந்து பார்க்க போறோம். உலக உயிர்கள் எல்லாம் துன்பமின்றி இன்புற்று வாழ வேண்டும் என்று விரும்பியவர் யார்? புத்தர். உலக உயிர்கள் எல்லாம் துன்பமின்றி இன்புற்று வாழ வேண்டும் என்று விரும்பியவர் யார்? புத்தர். அரச வாழ்வை துறந்து நள்ளிரவில் அரண்மனை விட்டு வெளிவந்தவர் யார்? புத்தர் பிரான். அரச வாழ்வை துறந்து நள்ளிரவில் அரண்மனை விட்டு வந்தவர் யார்? புத்தர் பிரான். ரெண்டு பேருமே ஒரே ஆள் தான். எந்த மன்னனின் யாகத்துக்காக ஆடுகள் கொண்டு செல்லப்பட்டன? பிம்மிசாரா மன்னன். எந்த மன்னனின் யாகத்துக்காக ஆடுகள் கொல்லப்பட்டன? பிம்மிசாரா மன்னன். புத்தர் எந்த மன்னனுக்கு உயிர்கொலையை தடுத்து நிறுத்த அறிவுரை கூறினார்? பிம்மிசாரா மன்னனுக்கு. புத்தர் எந்த மன்னனுக்கு உயிர்கொலையை தடுத்து நிறுத்த அறிவுரை கூறினார்? பிம்மிசாரா மன்னன். நின்றவர் கண்டு நடுங்கினாரோ ஐயன் நேரில் நிற்கவும் அஞ்சினாரோ என்ற பாடல் வரியை பாடியவர் யார்? கவிமணி தேசிக விநாயகனார். அஞ்சினர் என்ற சொல்லின் பொருள் பயந்தனர். அஞ்சினர் என்னும் சொல்லின் பொருள் பயந்தனர். கருணை என்ற சொல்லின் பொருள் இரக்கம். கருணை என்ற சொல்லின் பொருள் இரக்கம். வீழும் என்ற சொல்லின் பொருள் விழும். வீழும் என்ற சொல்லின் பொருள் விழும். ஆகாது என்ற சொல்லின் பொருள் முடியாது. ஆகாது என்ற சொல்லின் பொருள் முடியாது. நீள் நிலம் என்ற சொல்லின் பொருள் பரந்த உலகம். நீர் நிலம் என்ற சொல்லின் பொருள் பரந்த உலகம். முற்றும் என்ற சொல்லின் பொருள் முழுவதும். முற்றும் என்ற சொல்லின் பொருள் முழுவதும். மாரி என்ற சொல்லின் பொருள் மழை. மாரி என்ற சொல்லின் பொருள் மழை. கும்பி என்ற சொல்லின் பொருள் வயிறு. இது ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு பொருள், பார்த்து வச்சுக்கோங்க. கும்பி அப்படின்றதோட பொருள் என்னன்னா வயிறு. பூதளம் என்ற சொல்லின் பொருள் பூமி. பூதளம் என்ற சொல்லின் பொருள் பூமி. பார் என்ற சொல்லின் பொருள் உலகம். பார் என்ற சொல்லின் பொருள் உலகம். தேசிய விநாயகனார் எந்த நூற்றாண்டில் வாழ்ந்த கவிஞர்? 20ஆம் நூற்றாண்டில். தேசிய விநாயகனார் எந்த நூற்றாண்டில் வாழ்ந்த கவிஞர்? 20ஆம் நூற்றாண்டில். தேசிய விநாயகனார் எத்தனை ஆண்டுகள் பள்ளி ஆசிரியராக பணியாற்றினார்? 36. ரொம்ப இம்பார்ட்டன்டான கொஸ்டின். தேசிய விநாயகனார் எத்தனை ஆண்டுகள் பள்ளி ஆசிரியராக பணியாற்றினார்? 36. கவிமணி என்னும் பட்டம் பெற்றவர் யார்? தேசிய விநாயகனார். கவிமணி என்னும் பட்டம் பெற்றவர் யார்? தேசிய விநாயகனார். ஆசிய ஜோதி எந்த நூலை தழுவி எழுதப்பட்டது? Light of Asia. ஆசிய ஜோதி எந்த நூலை தழுவி எழுதப்பட்டது? Light of Asia. Light of Asia நூலை எழுதினவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்வின் அர்னால்டு ஆங்கில மொழியில எழுதியிருப்பார் இவர். லைட் ஆஃப் ஆசியா எழுதியவர் யார் அப்படின்னா எட்வின் அர்னால்டு ஆங்கில மொழியில எழுதியிருப்பார். ஆசிய ஜோதி யாருடைய வரலாற்றை கூறியது? புத்தரோட வரலாற்றை கூறுது. இதை தான் யாரு? கவிமணி தேசிக விநாயகனார் தமிழ்ல மொழிபெயர்த்திருப்பாரு. அடுத்து புக் பேக் கொஸ்டின், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. புத்தரின் வரலாற்றை கூறும் நூல் ஆசிய ஜோதி. புத்தரின் வரலாற்றை கூறும் நூல் ஆசிய ஜோதி. நேர்மையான வாழ்வை வாழ்பவர் எல்லா உயிர்களிடத்திலும் இரக்கம் கொண்டவர். நேர்மையான வாழ்வை வாழ்பவர் எல்லா உயிர்களிடத்திலும் இரக்கம் கொண்டவர். ஒருவர் செய்யக்கூடாதது தீவினை. ஒருவர் செய்யக்கூடாததுன்னா தீவினை. எளிதாகும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது எளிது கூட்டல் ஆகும். பாலை எல்லாம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பாலை கூட்டல் எல்லாம். இனிமை கூட்டல் உயிர் என்னும் சொல்லை சேர்த்து எழுத கிடைப்பது இன்னுயிர். ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம டக்குன்னு இனிய உயிர் இல்லைன்னா இனிமை கூட்டல் உயிரை வந்து இனிமை உயிர் அப்படின்னு எழுதிருவோம். இன்னுயிர் அப்படின்றதா சரியான விடை. மலை கூட்டல் எல்லாம் என்னும் என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது மழையெல்லாம். அடுத்து மனித நேயம். இல்லாதவருக்கு கொடுத்து மகிழ்வதே ஈகை. இல்லாதவருக்கு கொடுத்து மகிழ்வதே ஈகை. தமக்கென முயலா நோன்றல் பிறர்க்கென முயல்னர் உண்மையானே என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. தமக்கென முயலா நோன்றல் பிறர்க்கென முயல்னர் உண்மையானே என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் புறநானூறு. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று கூறியவர் யார்? வள்ளலார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று கூறியவர் யார்? வள்ளலார். மக்களின் பசிப்பினியை கண்டு உள்ளம் வாடியவர்னு வரும், இங்க பாடியவர் இருக்கு. வாடியவர் யார்? வள்ளலார். மக்களின் பசிப்பினியை கண்டு உள்ளம் வாடியவர் யார்? வள்ளலார். அடுத்து வள்ளலார் சத்திய தர்மசாலையை எங்கு தொடங்கினார்? வடலூர். ரொம்ப இம்பார்ட்டன்டான கொஸ்டின். இதுல இருந்தா இதெல்லாம் ரிப்பீட்டடா வரக்கூடிய கொஸ்டின். வள்ளலார் சத்திய தர்மசாலையை எங்கு தொடங்கினார்? வடலூர். மக்களுக்கு செய்யும் பணியை இறைவனுக்கு செய்யும் பணி என்று வாழ்ந்தவர் யார்? அன்னை தெரசா. மக்களுக்கு செய்யும் பணியை இறைவனுக்கு செய்யும் பணி என்று வாழ்ந்தவர் யார்? அன்னை தெரசா. அன்னை தெரசா எந்த நோபல் பரிசு பெற்றார்? அமைதிக்கான நோபல் பரிசு. அன்னை தெரசா எந்த நோபல் பரிசு பெற்றார்? அமைதிக்கான நோபல் பரிசு. வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் நீ வாழும் வரை என்று கூறியவர் யார்? அன்னை தெரசா. வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் நீ வாழும் வரை என்று கூறியவர் யார்? அன்னை தெரசா. அன்னை தெரசாவிற்கு அடுத்தது அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற இந்தியர் யார்? கைலாஷ் சத்யார்த்தி. அன்னை தெரசாவிற்கு அடுத்து அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற இந்தியர் யார்? கைலாஷ் சத்யார்த்தி. குழந்தைகளை பாதுகாப்போம் என்னும் இயக்கத்தை தொடங்கியவர் யார்? கைலாஷ் சத்யார்த்தி. இது ஒரு ஜிகே கொஷினும் கூட கண்டிப்பா பார்த்து வச்சுக்கோங்க. குழந்தைகளை பாதுகாப்போம் என்னும் இயக்கத்தை தொடங்கியவர் யார்? கைலாஷ் சத்யார்த்தி. 30 ஆண்டுகள்ல 86,000 குழந்தை தொழிலாளர்களை இவர் மீட்டுள்ளார்.
கைலாஷ் சத்யார்த்தி உலக குழந்தைகள் கல்வி உரிமைக்காக டேஷ் நாடுகளில் டேஷ் கிலோமீட்டர் தூரம் நடைப்பயணம் சென்றுள்ளார். 103 நாடுகள்ல 80,000 கிலோமீட்டர் வரைக்கும் பயணம் செஞ்சிருக்காரு. குழந்தைகளை மீட்டெடுத்தது பார்த்தீங்கன்னா 86,000. ஆனா நடைப்பயணம் இவர் குழந்தைகளுக்காக சென்றது 80,000, 103 நாடுகளுக்கு. அடுத்து குழந்தைகளை தொழிலாளர்களாக மாற்றுவது மனித தன்மைக்கு எதிரான குற்றம். உலகத்தை குழந்தைகளின் கண் கொண்டு பாருங்கள், உலகம் அழகானது என்று கூறியவர் யார்? கைலாஷ் சத்யார்த்தி. குழந்தைகளை தொழிலாளராக மாற்றுவது மனித தன்மைக்கு எதிரான குற்றம். உலகத்தை குழந்தைகளின் கண் கொண்டு பாருங்கள், உலகம் அழகானது என்று கூறியவர் யார்? கைலாஷ் சத்யார்த்தி. அடுத்து புக் பேக் கொஸ்டின். எல்லா உயிர்களிடத்திலும் அன்பு செலுத்துதல் டேஷ் மனிதநேயம். தம் பொருளை கவர்ந்தவரிடமும் டேஷ் காட்டியவர் வள்ளலார் அன்பு. அன்னை தெரசாவிற்கு டேஷ்கான நோபல் பரிசு கிடைத்தது அமைதிக்கான. கைலாஷ் சத்யார்த்தி தொடங்கிய இயக்கம் குழந்தைகளை பாதுகாப்போம். பாருங்க, இதிலே குழந்தைகளை நேசிப்போம் வளர்ப்போம்னு இருக்கு, நம்மளுக்கு குழப்பிடும். அடுத்து பொறுத்துக. பொறுத்துகளுக்கு சரியான விடையை பார்த்தலாம். வள்ளலார் அப்படின்றவர் பசிப்பினியை போக்கியவர். கைலாஷ் சத்யார்த்தி அப்படின்றது குழந்தைகள் உரிமைக்காக பாடுபட்டவர். அன்னை தெரசா நோயாளிகளிடம் அன்பு காட்டியவர். அடுத்த படம் முடிவில் ஒரு தொடக்கம். அசோகன் புஷ்பாஞ்சலி என்ற மருத்துவ தம்பதியரின் மகன் யாரு? ஹிதேந்திரன். இந்த பாடம் படிச்சீங்கன்னா இந்த இது ஒண்ணு மட்டும் தான் கான்செப்டா இருக்கும். அடுத்து அணி இலக்கணம். கவிஞர்கள் தங்கள் கற்பனையை திறத்தாலும் புலமையாலும் தாங்கள் இயற்றும் பாடல்கள் அழகு சேர்க்கின்றன. இதனை விளக்குவது அணி இலக்கணம். கவிஞர்கள் தங்கள் கற்பனை திறத்தாலும் புலமையாலும் தங்கள் இயற்றும் பாடல்கள் அழகு சேர்க்கின்றன. இதனை விளக்குவது டேஷ் ஆகும் அணி இலக்கணம். அணி என்பதற்கு டேஷ் என்பது பொருள் அழகு. அணி என்பதற்கு டேஷ் என்பது பொருள் அழகு. கவிஞர் தமது கருத்தை சுவையோடு சொல்வதற்கு உதவுவது டேஷ் அணி. கவிஞர் தம் கருத்தை சுவையோடு சொல்வதற்கு உதவுவது டேஷ் அணி. மருந்தை தேனில் கலந்து கொடுப்பது போல கருத்துக்களை சுவைப்பட கூறுவது டேஷ் அணி. மருந்தை தேனில் கலந்து கொடுப்பது போல கருத்துக்களை சுவைப்பட கூறுவது டேஷ் அணி. ஒரு பொருளின் இயல்பை உள்ளது உள்ளபடி அழகுடன் கூறுவது டேஷ் இயல்பு நவிற்சி அணி. ஒரு பொருளின் இயல்பை உள்ளது உள்ளபடி அழகுடன் கூறுவது டேஷ் இயல்பு நவிற்சி அணி. இயல்பு நவிற்சி அணியின் வேறு பெயர் தன்மை நவிற்சி அணி. கேட்கலாம், இயல்பு நவிற்சி அணியின் வேறு பெயர் தன்மை நவிற்சி அணி. தன்மை நவிற்சி அணியின் எடுத்துக்காட்டு தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, அங்கு துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி. எடுத்துக்காட்டு என்னன்னு பார்த்துக்கோங்க. இதை கேட்டுட்டு இது என்ன அணின்னு கேட்கலாம். தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, அங்கு துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி என்ற பாடலின் ஆசிரியர் கவிமணி தேசிக விநாயகனார். ஒரு பொருளின் இயல்பை மிகைப்படுத்தி அழகுடன் கூறுவது உயர் நவிற்சி அணி. ஒரு பொருளோட உயர் நவிற்சியின் எடுத்துக்காட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, குளிர்ந்த நீரில் குளித்தால் கூதல் அடிக்கும் என்று, வெந்நீரில் குளித்தால் மேகம் கருக்கும் என்று அப்படின்றதான் உயர் நவிற்சி அணியோட எடுத்துக்காட்டு. கண்டிப்பா பாருங்க, ஏன்னா பாடல் கொடுத்து என்ன அணின்னு கேட்பாங்க. அடுத்து அகர வரிசை ஏற்படுத்துக. இதுல புக் பேக்குக்கு பின்னாடி கொடுத்தது நான் கரெக்டா ஆன்சர் பார்த்து வச்சுக்கோங்க, என்ன நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து கலைச்சொல். மனித நேயம் அப்படின்னா ஹியூமானிட்டி, கருணை அப்படின்னா மெர்சி, உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை அப்படின்னா டிரான்ஸ்பிளான்டேஷன்ஸ், நோபல் பரிசு அப்படின்னா நோபல் பிரைஸ் தான், சரக்குந்து அப்படின்னா லாரி, சரக்குந்துன்னா என்னது? லாரி. இந்த வீடியோ பிடிச்சிருச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.